தெய்வம் துடியா வீரம் குறையாம இருக்கோ அந்த ஊர்ல நான் கூப்பிடும் போது அப்படி குதிச்சு வரும். இது எங்க ஐயா சொன்ன வாக்கு. இந்த ஊர்ல பொந்துப்புலி கிராமத்துல ஆதி காலம், ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல ஆடு மாடு மேய்ச்சி இந்த விவசாய நிலத்தை பார்த்து கட்டி காத்த இந்த சாமி எல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த முத்துமாரியும் இந்த நொண்டிச்சாமி, இந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, எல்லா சாமியும் இங்க துடியா இருக்கா. சாமியை கூப்பிட போறேன். கருப்பனை முத கூப்பிட்டு நிப்பாட்டு. எக்கோ வச்சு சார் போய்ங்க ப்ரோ. Hello hello. வடக்கே வடநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுனா பூமி அடா ஆறாம் பள்ளி கோட்டை, அங்கே 7000 பண்ண. மேற்கே மலையாளம் அது மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பருக்கக்கூடிய மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப அங்க மலையாளத்து மக்கள் எல்லாம் நல்லா நம்மளை காப்பாத்து, இந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை, அந்த நாட்டு மக்க வேண்டாத சாமி இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய வாரிசு இல்லடா, எனக்கு ஒத்த பிள்ளைய தாராவாத்து கொடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்ல மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில் 60 பிள்ளைய வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதே. அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே.
60 பிள்ளையும் வந்துருச்சுன்னு வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்கள் 60 பிள்ளையும். இந்த 60 பிள்ளையும் வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வம் செழிப்பா இருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது. அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் ஜாகுது, மக்கள் எல்லாம் பயில பட்டினியில வாடுது. அப்ப மலையாளத்து அரசே முப்பாட்டன் காலத்துல இருந்து ஆட்சி செஞ்சு வந்த மலையாள நாடு இதுவரைக்கும் பஞ்ச வஞ்சதில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிர, அங்கே பேச விடாம கோடாங்கி வாய கட்டி போறோம். அப்ப எந்த குறி சொல்ல நாட்டுல ஆளுலையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, நல்லா இருந்த மலையாள சீமை பத்தி எரியுதுடா. இந்த பஞ்சவர காரணம் என்னன்னு மக்கள் எல்லாம் குறியேற்று நிக்கிற. இன்னைக்கு 60 பிள்ளைய வளர்ந்து ஒண்ணு சேர்ந்து உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போற என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அங்கே மூங்கில கோர்த்து அப்ப கருப்பனை பெட்டிக்குள்ள அடைச்சிட்டேன் மலையாளத்தை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பன் பெட்டிய மலையாள நாட விட்டு. அப்ப மழைட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி வருதுடா அலமோதி ஒத்தையில. அப்ப மலையாள நாட விட்டு கருப்பன் பெட்டி இறங்கும் போது என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்று என்னை இறக்குதுடா நாட்டுக்கு. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உட்கார? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சொங்க அந்த 18 திருடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குற கருப்பின் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 திருடர்களையும் 18 நாடர்களாக படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா 18ஆம் படியாய்.
என் 18 படிகரப்பை வணங்கி இந்த பொந்து புள்ளி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த சாமி எல்லாம் கொஞ்ச நேரம் வந்து என் சில சில உக்காந்து இங்க வந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அரும்பு குறையாம ஒரு அழகாத்து வீழாம நீ காத்தது காத்த நீ கடைசி வர காத்தருளனை என் சாமி.
கருப்பு
என்ன ரத்னம் புனலாகுடியே வடக்கு பொந்துப்புள்ளி கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ நொண்டி ஐயா, ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பாலசுப்ரமணிய சாமி ஆலயத்திலே இளைஞர்களால் நடத்தப்படும் 50ஆம் ஆண்டு கார்த்திகை தீப ஆதாரண விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த அற்புதமான மேடையை அலங்கரிக்கும் புனிதமான நிகழ்வாம் கீரணிப்பட்டி நலப்பணிக்குழு சார்பாக 501. நன்றி அண்ணே. கடைசியில பரிச்சட்டியை பிச்சுட்டிய. தெற்கு பொன்னாம்பட்டி MKR NMK bots. ஆமா, எனக்காக 101. நன்றி. என்ன MK ராதாகிருஷ்ணனா இப்பத்தான் உனக்கு தெளிஞ்சிருக்கு. உனக்காக நான் தீச்சட்டி எடுக்கிறேன். எதுல விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. என்னத்த சரி, வலிதம நாடகம் உங்கள் மத்தியில் அதி விமர்சையாக நடைபெறும். கடவுள நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம், பாசத்துக்குரிய அன்பு வாத்தியார் இந்த நாடகத்துக்காக சென்னையில பொதுக்குழு கூட்டத்தை முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காரு கார்ல. நமது திரைப்பட நடிகர் சங்கம் தான் எங்க வாத்தியார். நமது அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் அந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலினும் இனிமையான கோயிலவாணி, எத்தனை வள்ளிகள் இருந்தாலும் நாடக உலகத்திலே இந்த வள்ளி நல்லா தனி சிறப்பு உள்ளவங்க. உண்மையிலே அதெல்லாம் சொல்லணும்னா எனக்கு தகுதி இல்லை.
என்னண்ணே
வந்திருக்கு வள்ளி எம்ஏ,
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே. நாடக உலகத்திலே வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆத்தாப்ப இன்சில் எம்ஏ எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே வெறு வயிற்றோடு படுத்து மேடைக்கு நாரத வேஷம் போட்டு வரும்போது தொக்கெடுத்தது மாதிரி இருப்பார்.
என்னத்த
என் அன்பு மகன் இன்னைக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை ஓட்டு அவன் வயிறு கிர் என்னப்பான்னு கேட்கிறேன், நல்லா சாப்பாடு பாண்டேன். இப்படியே திருந்திக்கிட்டா உனக்கு நல்லது. என் அன்பு மகன் மேலப்பட்டையை சேர்ந்த கே அஜித் குமார் அவர்கள் நாதராக தோன்ற காத்து போடுறார். ஆரமுனிய கலையரசு பின்பாட்டு இசை அமுது பாசத்துக்குரிய என் அன்பு தம்பி ஆர்கெஸ்ட்ராவிலே சில வேர்களை பாட விடாமல் கிரு புரன்று கீபோர்டு வாட்சி திருப்பி நான் அறிமுகம் செய்த 2 ஆண்டுகளில் இதில் என்னவென்றால் மாசம் 30 நாடகம் கொடுத்த MKR அழகமலையானுடைய கயரை சுமந்து கொண்டிருக்கிறேன். நாடகம் என் நாடகத்தை ஆட வந்த இந்த தம்பி போன மாசம் 7 பவன் நகை எடுத்திருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா என்னை காலி பண்றதுக்கு ஏதோ பண்றான். நீ நல்லா இருக்கணும் அண்ணன், நகைச்சுவைக்காக சொல்லுவேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், சரிதானே?
சந்தோஷம்.
என் அன்பு தம்பி, யாருக்குமே அது நடக்கக்கூடாது. இனிமேல் பண்டிகை காலத்துல நீங்க எல்லாம் கவனமா தீபாவளி வந்தா வெடி போடுங்க. ஏன்னா தீபாவளிக்கு முத நாள்ல இருந்து ஒரு புள்ள சாப்பிட்டவன் நல்ல போதை போய் அணி உண்டை வச்சிருக்கேன். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா நைட்டு பூரா அங்கிட்டு இங்கிட்டு போதையில் நடக்கும்போது சட்டி அறுத்துருக்கும் போல, அதை கலட்டி போட்டு நெஞ்சுக்கு கையிலே தூக்கிட்டு போய் அணி உண்டை வச்சிருக்கேன்.
அண்ணே வேணாண்ணே, சொல்லாதண்ணே,
அதான் அணி உண்டை புரிஞ்சு வைக்கும் போது என் மயன் பின்னாடி போய் என்னப்பா இதில் ஒரு பாக்கெட்டு சரஸ்வதி வெடி இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் பெட்டியில் எடுத்துட்டு வந்து
சொல்லாதண்ணே, வேணாண்ணே.
சரின்னு ரொம்ப லென்த்தாக குனியும் போது இந்த வெடி பழுத்து விட்டதே என்று சொல்லி மயன் கங்கை ஊதி ஊதி வைத்திருக்கிறான். சுறு சுறு என்று சொல்லியிருக்கு. அப்போ இவன் ஏதோ மூட்டை பூச்சி கடித்து விட்டது என்று போதையிலே கீரை முண்டை இன்ன வரைக்கும் பப்பிக்கால வைத்து வைத்திருக்கிறான். இனிமேல் அந்த அந்த ஓசுக்கு எந்த டேமேஜ் அப்படி ஏதாவது வேணும்னா தருக்கு ஒரு கலம்பு.
துணி குடிக்கவே எல்லாத்தையும் சொல்லிட்டானே.
என் அன்பு தம்பி உண்மையிலேயே ஒரு கஷ்டப்படக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்தவன். என்னை பொறுத்தளவு நாடக உலகத்துல கஷ்டப்படக்கூடிய கலைஞரை மட்டும் இந்த தமிழர்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்வேன்.
ஏன்னா பெரிய ஆளுன்னு பேர் வாங்கினாலே எங்கேயும் முளைச்சுக்குவாப்பா அவங்க திறமையினால. உங்களை போன்ற கலைஞர்கள் நல்லா இருக்கும். நீ பெரிய கொண்ட ஆல்ரவுண்டு, என் கம்பெனி ஆல்ரவுண்டு, எத்தனை ஜாமி அழுட்டு வந்தியோ. என் அன்பு தம்பி TR Manikandan, சொந்த ஊரு புதுக்கோட்டை காவிரி நகர் கண்டெடுத்த என் அன்பு தம்பி TR Manikandan அவர்கள் 6 மணிய பின்பாடு போடா.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணன் ராதாவை கேளுங்கள். என்னென்ன தேவைகள் என் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் ஒரு கூடு. நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணன் ராதாவை கேளுங்கள். என்னென்ன தேவைகள் அண்ணன் ராதாவை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. நன்றி நன்றி.
அடுத்த வருஷம் எப்படியும் 12 வருஷம் எடுத்துருவேன். நல்லா இருக்கு. வடக்கு பொந்து புள்ளி கே ராக்கம்மாள் நினைவாக குமார் ராஜேஸ்வரி குடும்பத்தார் சார்பாக MKR அன்பாலயத்தில் உள்ள அந்த மக்களுக்கு பசிய போக்கும் விதமாக ரூபாய் 5001 நன்கொடை வழங்கிய வடக்கு பொந்து புள்ளி கே ராக்கம்மாள் நினைவாக குமார் ராஜேஸ்வரி குடும்பத்தார்களுக்கு MKR அன்பாலயத்தில் உள்ள எனது குடும்பத்தார் சார்பாக நன்றி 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 நன்றி. ரொம்ப ரொம்ப. அதனைத் தொடர்ந்து மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்குத்துவான் கோடையடி குமரன். முடி உதிர உதிர மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுக்காக நாளைக்கு போய் பிதுக்கிட்டு தெரியக்கூடாது. உண்மையிலே அருமையான ஆள். அதை யாரெல்லாம் ஏவி விட்டுருக்காங்க, அந்த ஆள் தேய்க்காத கிருமியே இல்லை. இன்னைக்கெல்லாம் குருந்த மருந்தையும் டால்டாவையும் ஊற்றி தேய்ச்சிருக்காப்புல. பொக்கலை வந்து செவத்துல ஒரு நாள் முட்டியிருக்காரு, டங்கு டங்குன்னு முட்டினா ரத்தத்துக்கு புலந்தா முளைச்சிருந்து. ஆனால் அருமையான கலைஞர் மிருதங்க சக்கரவர்த்தி. அவர் எந்த ஊருனா கோயில்பட்டியை சேர்ந்த செல்வா அவர்கள் மிருதங்கத்தை இசைத்து காமிப்பார்கள். போதும் போதும் போதும், நல்லா இருக்கு பாப்பா, நல்லா இருக்கு. கைது தலா ஏன்னா பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. இன்னைக்கு நம்பர் 1 ஒரு ஆல்ரவுண்டு எங்க அண்ணே அருள் அண்ணே. அது வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்துடும். என்னைக்காவது சாமான பதிலாக வீட்டு சாவியை கொண்டு வர போகிற பிள்ளைய கூட ரோட்டில் படுக்க போகுது. பலவாத்திய கலைஞர் புதுக்கோட்டையை சேர்ந்த AK அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை ஜெயிப்பார்கள்.
போடே! ஏ சித்தா, ஏ சித்தா. நம்பிதுதான் நிஜமிதுதான் உலகிலேயே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ குஞ்சாணி.
வேற ஏதாவது வச்சிருக்கியா? ஆமா, வேற ஏதாவது சண்டை வரைக்கியா?